வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் சிம்ம ராசியோடைய பொதுவான குணநலன்களை பற்றி பேச போகிறோம். ஒருவேளை நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தீங்கன்றப்போ உங்கள் வாழ்க்கை இப்படி தாங்க இருக்கும். முழு வாழ்க்கை ரகசியத்தை பற்றி தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பொது பலன்கள் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை பார்க்கலாங்களா? நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தீங்கன்னா நம்மளை பற்றி யாராச்சும் சொன்னாங்க அப்படின்றப்ப நம்மளுக்கு நல்லா இருக்கும் இல்லைங்களா? நிறைய பேர் ஜோசியெல்லாம் பார்க்கறதுக்கும் நம்மளை பற்றி எப்படி சொல்கிறாங்கன்றதை கணிக்கலாம். நம்ம ஐயர்கிட்ட போகிறப்ப கூட நம்மளை பற்றி என்ன மாதிரி சொல்கிறாங்கன்றதை கணிக்கலான்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கும். அப்படிப்ப நீங்கள் சிம்ம ராசியில் இருக்கீங்கன்றப்போ இந்த குணங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். அது என்னன்றது ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் பேச்சிலும் நடவடிக்கையிலும் ஒருவித கம்பீரமும் வீரமும் நிறைஞ்சிருக்கும். நீங்கள் பார்க்குறது ரொம்ப அழகாகவும், அழகு இருக்கிற இடத்துல அறிவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அறிவாகவும் இருப்பீங்க. எல்லா விஷயத்திலும் அதிகம் கோவப்படுவீங்க. இவங்களுக்கு முன்கோவம் அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்தால் அதை நடத்தி காட்டியே ஆகணும். அது வரையும் அவங்க மூச்சு விடவே மாட்டாங்க. நடத்தி காட்டுற வரையும் அதே முனைப்போடு செயல்படுவாங்க. அதாவது எந்த விஷயத்திலும் முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டாங்க, அதை செஞ்சு முடிப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் சிந்தனை, செயல், சொல் இது எல்லாமே ரொம்ப வேகமாக இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இவங்க இப்போ தான் உங்களை இந்த இடத்துல பார்த்தேன், இதுக்குள்ளே அந்த இடத்துல இருக்காங்க. அது மாதிரி அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க யாருக்குமே எது சொன்னாலும் துரோகம் செஞ்சாலும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதாவது இவங்களுக்கு யாரையும் குறை சொல்லவும் பிடிக்காது, மற்றவங்களுக்கு துரோகம் செய்யவும் இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க எதிரிங்க கூட மன்னிப்பாங்க, ஆனால் துரோகிங்களை மட்டும் மன்னிக்கவே மாட்டாங்க. உணவு பழக்கங்களை பொறுத்தவரை உணவு சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்க. உணவுகளை அதிகமாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. இவங்க வந்து அழகான வட்டமான முகத்தையும் அழகான கண்களையும் உடலுக்கு தகுந்த உயரத்தையும் கொண்டு இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரர்கள் படித்த படிப்பிற்கு தகுந்த வேலையில் இருக்க மாட்டீங்க. ஆனால் இவங்க பணம் சம்பாதிப்பதில் கெட்டிக்காரங்க. பெரும்பாலும் அன்பும் மரியாதையும் பணிவும் இது பெரியவர்கிட்ட நிறைய காட்டி நடந்துப்பீங்க. யாரிடமும் கடன் வாங்குவது உங்களுக்கு பிடிக்காது ஒரு விஷயம் இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படும். இவங்க கூட வேலை செய்வதற்கு கூட மிரட்டி தான் வேலை வாங்குவாங்க. ஆனால் அன்பாக மிரட்டினா கூட அவங்கக்கிட்ட ஒரு அபரிமிதமான ஒரு அன்பு அளவுக்கு அதிகமாக இருக்கும். நிகழ்காலத்தில் என்ன நடக்குதுன்றதை வந்து கவனம் செலுத்துறதை விட எதிர்காலத்தில் நம்ம வந்து எப்படிலாம் இருக்கணுன்ற அந்த யோசனை வந்து இவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கும். இவர்கள் வந்து விடாமுயற்சியுடன் இருப்பாங்க. ஆனால் வீணாக யார்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டாங்க. இவங்க சந்தேகப்படும் குணங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க அம்மாவை ரொம்ப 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 நேசிப்பாங்க. முக்கியமாக இவங்க சினிமா பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இவங்களுக்கு நட்பு ராசிகள் வந்து யாராக இருப்பாங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு இருப்பாங்க இல்லையா? ஒருவேளை உங்களுக்கு இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள். மீனம், மேஷம், கடகம், மிதுனம், விருச்சிகம், தனுசு, கன்னி இது மாதிரி ராசிகள் வந்து ரொம்ப நட்பான ராசிகளாக இருப்பாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வந்து கோல்டன் கலர், தங்க நிறம், சிவப்பு மற்றும் தங்க நிறம்ங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பதிவிடுறேன்.
இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே எப்படி பெறணும் அப்படின்றது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். அது என்ன விஷயமா இருக்கட்டும், ஒரு வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு பைக் வாங்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அதை எப்படி வாங்கணுன்றது கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவதற்கு தயங்கவே மாட்டாங்க. வாகனத்தை அடைய நினைத்தாலும் தன் லட்சியத்தை அடைய நினைத்தாலும் அடைந்தே தீருவாங்க. தோல்வி அப்படின்றது அவங்க அகராதியில் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். அப்படியே அது இருந்தால் கூட நேரம் கர்மவினை பலனாக கூட இருக்கலாங்க. அவரிடம் இருப்பது ஏராளமான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை அவங்க தடைகள்லாம் முன்னாடி இருந்த தகர்த்து தெரிஞ்சுட்டு அவங்க முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். தோல்விகளை அவங்கள தோலை செய்ய விட மாட்டாங்க. தன்னைத்தானே அடிக்கடி வருத்தி கொண்டாலும் அவங்களுடைய துணிச்சல் அவங்கள கனவுகளை களைய விடாமல் பண்ணும். முக்கியமான விஷயம், அவங்க எப்போவுமே ரொம்ப ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஆளாக இருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ சம்பாதிக்கிற பாதை ஒன்றா இருந்தால் கூட அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், அதே பாதையில் ஓகேப்பா இதையே போயிட்டு இருக்கலாம்னு நினைக்காம அடுத்தடுத்து என்ன பண்ணலாம்னு வச்சு புதிய புதிய விஷயங்களை வந்து அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. எதிர்காலத்தை பற்றி நிறைய சிந்திப்பீங்க. கடந்த காலத்தில் வந்து தேங்கி நிற்க மாட்டீங்க. பொதுவாக கடந்த காலங்களை விவாதிக்க கூட விரும்ப மாட்டீங்க. சிம்ம ராசிகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வந்து அமையணும்னு வந்து எதிர்பார்ப்பீங்க. உங்களை சுற்றி இருக்க நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரையும் பற்றி நீங்கள் கவலைப்படுவீங்க. உங்களுக்கு ஒரு காதலை கிடைச்சிருந்தாங்க அப்படின்றப்போ அந்த வாழ்நாளுக்கான காதல் கிடைத்ததுன்ற ஒரு அர்த்தம். அதாவது நீங்கள் உங்களுக்காக சண்டை போடுவாங்க, உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, உங்கள் ரசனைகள் உணவுகள் எல்லாத்தையும் அவங்க மதிப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் காதலர்களாக கிடைச்சாங்க அப்படின்றப்போ சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி நிறுத்துவதுன்னு தெரியாது. அதாவது இது போதுன்ற மனசு அவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. இதுக்கு மேலே என்ன வேணும், இதுக்கு மேலே என்ன வேணும், இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்க வந்து கூட்டு குடும்பமாக இருக்கணும்னு மோஸ்ட்லி நினைக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சவாலாக இருக்கும், ரொம்ப வலிமையாக இருக்கும். அதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அப்படிலாம் வந்தால் கூட தகர்த்தெறியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அத்தகைய பண்பு அவங்ககிட்ட இருக்கும். எந்த அளவு அவங்க கோபப்படுறாங்களோ அந்த அளவு அவங்ககிட்ட குணம் அதிகமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் மோஸ்ட்லி வந்து அவங்கள அவங்களே பாராட்டிப்பாங்க. இல்லைன்னா அவங்க மற்றவங்க வந்து பாராட்டுறதை அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அவங்கள மற்றவங்க பாராட்டலைன்னா கூட அவங்களோட பண்ண விஷயங்களை எடுத்து 4 பேர் சபையில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒருவேளை பெண்களாக இருந்தீங்க அப்படின்றப்ப ரொம்ப அழகு சாதனத்தில் வந்து ரொம்ப வந்து வயசானா கூட ரொம்ப அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆண்களாக இருந்தாலும் அழகுபடுத்திக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க எப்பவுமே நான் ஒரு கெத்து, நான் ஒரு ஸ்பெஷலு, இப்போ 10 பேர் இருக்கிற இடத்துல அவங்க வேலை செஞ்சால் கூட, பெரிய பெரிய தலைமை அவங்களுக்கு மேலே இருந்தால் கூட அந்த கீழே 10 பேரில் ஒருத்தர் அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த 10 பேரில் முதன்மையானா இருப்பாங்க. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக இருப்பாங்க. எந்த இடத்துல அவங்க இருக்காங்களோ அந்த இடத்துல நான் இருக்கேன்றதை அவங்க காட்டுவாங்க. அந்த அளவு அவங்களுக்கு உத்வேகம், அந்த அளவு அவங்க ஃபாஸ்ட் எல்லாமே அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் மனம் தளர விடாமல் சலிக்காமல் செய்வாங்க. எதிர்காலத்தை பற்றின ஒரு தெளிவான ஒரு கண்காணிப்பு அவங்களுக்கு வந்து இருக்கும். சரி, இப்போ இந்த வாழ்க்கை நம்மளுக்கு கிடைச்சிருச்சு, இது போதும்னு நினைக்கவே மாட்டாங்க. கொஞ்ச நேரம் வந்து ஒரு இடத்துல உட்காரலாம் அப்படின்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதே சுத்தமாக பிடிக்காது. ஒரு சிலர் வந்து வீட்டுக்குள்ளே இருக்காமல் சுற்றிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து தூங்கி எழுந்தவொடனே இதை செய்யலாம், தூங்கி எழுந்தவொடனே அதை செய்யலாம், அங்கே போகலாம் இங்கே போகலாம், அது மாதிரியே நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி பொழுதுபோக்கு விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டிவி பார்க்குறது, வெளியே போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக இவங்க பணம் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் அது எதிர்பாராத பெரிய செலவுகளாக வந்து சேர்ந்துரும். அதனால் இவங்களால வந்து பணம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இவங்களுக்கு வரவே வராது. இவங்க வந்து யாருக்காச்சும் நம்பி பணம் கொடுத்துருப்பாங்க, அந்த பணம் வந்து திரும்பி வராது. மோஸ்ட்லி இவங்களுக்குள்ள நிறைய வந்து ஹெல்பிங் நேச்சர் வந்து இருக்கும். இது பெண்களாக இருந்தால் தங்களை அழகுபடுத்திப்பாங்கன்னு சொன்னா இல்லைங்களா, அது வந்து மெகந்தி போடுறதோ, லிப்ஸ்டிக் போடுறதோ, அடிக்கடிக்கு ஃபேஷியல் பண்ணுறது, இது மாதிரி குணநலன்கள் வந்து அவங்களுக்கு அதிக அளவுக்கு அதிகமாக. ஒரு சிலர் வந்து படிப்பாங்க இல்லையா, அந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து கல்வியில் நல்லா உத்வேகமாக இருப்பாங்க. அவங்க நல்லா படிக்கிறாங்க, நல்லா மார்க் எடுக்கிறாங்க அப்படின்றத விட ஒரு சில பேர் மனப்பாடம் செஞ்சு படித்து நல்ல மார்க் வாங்க, இவங்க வந்து புரிஞ்சு அதை கவனித்து அதில் என்ன இருக்குன்றதை ஈஸியாக புரிஞ்சக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஒருவேளை சிம்ம ராசியில் இருக்க குழந்தைங்களா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த புரிதல் தன்மை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க உண்மையாலேயே நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தாங்கன்னா அவங்க இன்னும் நிறைய மதிப்பெண்கள் வாங்குறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பட் சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப கெட்டிக்காரங்க, எல்லா விஷயத்தையும் சுற்றி பண்ணுறதால அதில் அவங்களுக்கு ஓரளவு தான் ஃபோக்கஸ் இருக்கும். படிக்க மாட்டாங்கன்னு சொல்ல நல்லா கெட்டிக்காரத்தனமாக படிப்பாங்க. இப்போ நீங்கள் காதல் திருமணம் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, சிம்ம ராசினாவே ஒரு தலைமை பண்பு இல்லைங்களா? சும்மாவே சும்மா சும்மா சண்டைங்க வந்துட்டுருக்கும். சண்டை போடுறதுல கூட என் பாயிண்ட் தான் ரைட்டு, நான் தான் கரெக்டுன்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து இருக்கும். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டைகள் தகராறுகள் வரும். ஆனால் அது பெரிய அளவு பிளவுகள்லாம் ஏற்படுத்தாது. அதான் சொன்ன இல்லையா, கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்கிற மாதிரி அந்த கோவமே அவங்கள வந்து சாந்தப்படுத்தி விட்டுரும். இந்த சிம்ம ராசிக்கு வந்து அரசு வேலைகளில் வந்து அதிக வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. மோஸ்ட்லி வந்து நீங்கள் தனியாக வந்து வேலை செய்கிறவங்கள பிஸ்னஸ்லாம் எடுத்து பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்றப்போ நிறைய இந்த அரசு வேலைகள்லாம் கை கூடும். இதே ஆஃபீஸ் வேலை அது மாதிரி இருக்கவங்க அப்படின்றப்போ உங்களுக்கும் நீங்கள் நார்மலாகவே ஒரு தலைமை பண்பு அதிகமாக இருக்கிறவங்க இல்லையா, உங்களுக்கும் உங்கள் உயர் அதிகாரிகளிடமும் இன்னும் கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கும். உங்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு வேலை செய்கிற இடத்துல நம்ம வீட்டில் தலைமை பண்பு காட்டலாம், பட் நம்ம வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பணிஞ்சு போகிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து உடல் அளவில் வந்து கால் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. அதாவது கால் பாதம் வலிக்கிறது, அப்பப்போ காலில் வந்து இடிச்சுக்கிறது, அப்பப்போ காலில் வந்து குத்திட்டு ஏதாச்சும் வர்றது, ரத்தம், இது மாதிரி கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இன்னும் வயது வயது ஆக ஆக அந்த மூட்டு வலிகள்லாம் இன்னும் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் கூட இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி ஆஸ்துமாலாம் சொல்கிற இது மாதிரி பிரச்சனைகளும் இருந்துகிட்டே இருக்கும். இதனால் சிம்ம ராசிக்காரர்கள் உடல் அளவில் கொஞ்சம் இப்போ நல்லா ஒரு தலைமை பண்பு, ஆரோக்கிய பண்பு எல்லாமே இருந்தால் கூட வயது மூப்பு ஆக ஆக கொஞ்சம் உடல்நல குறைவு வந்து ஏற்படும். இப்போ சொன்னங்கள் விஷயங்கள் எல்லாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒருவேளை ஒத்து போச்சுன்றவங்க எல்லாரும் கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. அடுத்தடுத்து உங்கள் ராசி என்ன அப்படின்றப்போ உங்களுக்கு தேவையான குணநலன்கள் அதுன்றது தேவைன்றப்போ அதெல்லாம் ஒரு ஒரு பதிவாக வெளியிடுறாங்க. இது முதற் பதிவாக வந்து சிம்ம ராசி வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக சிம்ம ராசியில் இருக்கவங்க வந்து எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தால் கூட இதை முடிச்சிடலான்றதை நினைக்காம அடுத்து என்ன பண்ணலான்னு தான் யோசிப்பாங்க. ஒரு சில பேர் பிரச்சனை வந்துருச்சுன்றப்போ அதை தாங்க முடியாமல் அதுக்குள்ளேயே தவிச்சு அதுக்குள்ளேயே சிக்கி திணறுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் அதற்கடுத்து என்ன பண்ணலான்ற ஒரு தெளிவு வந்து இவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா நார்மலாகவே தலைமை பண்பு இருக்கிறவங்க கிட்ட அது மாதிரி பண்பு குணநலன்களாக இருக்கும் இல்லையா, அது உங்ககிட்ட எக்கச்சக்கமாகவே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் எதையும் எதிர்த்து போராடக்கூடியவர்கள், எதற்கும் பயப்படாதவங்க.
என்னால் முடியும், நான் எல்லாத்தையும் செய்வேன், நான் ஒரு பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்றத அவங்க முழுமையாக நம்புவாங்க. அந்த நம்பிக்கை அவங்களுக்கு நல்ல ஒரு பாதத்தையில் வந்து அவங்க இட்டுட்டு போகும். சிம்ம ராசியில் எந்த ஒரு கிரகணமும் உச்சம் நிலையை எதுவுமே அடையாது. வேகமானவங்க, ஆற்றல் மிக்கவங்க, செல்வாக்குடையவர்கள், நேர்மையானவங்க, கம்பீரமானவங்க, தான தர்மம் செய்யக்கூடியவங்க, தாராள மனப்பான்மை உடையவங்க, புதிய உத்திகளை கைப்பிடிக்கிறவங்க, இசை, கலை, ஓவியம் இது மாதிரிலாம் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். இப்போ நான் சொன்னது எல்லாமே பொதுவான குணநலன்கள். இப்போ எல்லாருக்குமே இது மாதிரி நடக்குமானா ஒரு ஒருத்தவங்களுக்கும் வாழ்க்கை வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அவங்களுடைய கர்ம வினைகள், அவங்க செய்கிற நல்லது, அவங்க செய்கிற கெட்டது, இது எல்லாமே விளங்கப்படும். சூரியன் வந்து சிவகோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமாக சூரியன் விளங்குறாரு. சூரியன் நெருப்பு குழம்பாக கொதிக்கிற ஒரு கிரகம். இவ்வாறு பூலோகத்தில் சூரியனுக்கு நிகரால ஒரு தலைமை பண்பு இருக்குது அப்படின்றப்போ சிம்மராசி எப்படி சூரிய பகவான் இந்த ஒளி பொருந்தி காட்சி கொடுக்குறாரோ, எவ்வளோ கம்பீரமாக இருக்காரோ, அத்தகைய கம்பீரத்தன்மை வந்து கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரர்கிட்டையும் இருக்கவங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.